Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. தேர்தல் பொறுப்பிலிருந்து Annamalai விலகல், பாரதிய ஜனதா மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சலசலப்பு. நேற்றைக்கு பத்திரிகையாளர்களிடம் பேசும் பொழுது Annamalai, பாரதிய ஜனதாவின் Annamalai அவர்கள், என்னுடைய தந்தையாருக்கு உடல் நலம் சரியில்லை, அவரை கவனித்துக் கொள்ள வேண்டியதுதான் என்னுடைய முதல் பொறுப்பு. அதனால் பாரதிய ஜனதா எனக்கு தேர்தல் தொடர்பாக அளித்திருக்கக்கூடிய அந்த பொறுப்புகளிலிருந்து நான் தற்போதைக்கு விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு நான் ஏற்கனவே வந்து Nainar Nagenthran பாரதிய ஜனதாவின் தலைவருக்கு நான் கடிதம் எழுதிவிட்டேன் அப்படின்னு அதில் அவர் சொல்றார். அதுதான் வந்து இப்பொழுது ஒரு விவாத பொருளாக ஆகியிருக்கிறது. இப்படி ஒரு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இப்போ நம்ம பிப்ரவரியில் இருக்கோம், மே மாதம் கட்டாயமாக தேர்தல் நடக்கப் போகிறது, கூட்டணிகள் எல்லாம் உருவாகி கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் போய் Annamalai இப்படி சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலசலப்பு எழுந்திருக்கிறது. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். உண்மையிலேயே Annamalai க்கு வருத்தம் இருக்கலாம், தன்னுடைய இடம், தனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இடம் என்பது சுருங்கி கொண்டிருக்கிறது என்று, அல்லது அவருடைய பல்வேறு கருத்துக்கள் கூட்டணி தொடர்பாக அவர் என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாரோ, பா பாரதிய ஜனதாவுக்கான முதன்மை இடம் இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாரோ அது நடக்கவில்லை என்பதாக இருக்கலாம், அல்லது அதிமுகவுக்கும் அவருக்கும் இடையே இருக்கக்கூடிய உரசல். ஸோ இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். இவருக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு ஆறு தொகுதிகள். முதல்ல வந்து அந்த தொகுதிகள் எல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு ஒதுக்கப்படுமா அப்படிங்கிறதே தெரியாது. பாரதிய ஜனதா ஒரு முப்பது தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டு முப்பதுக்கும் மேலே தான் அவங்க கேட்க போகிறாங்க. ஒரு முப்பது தொகுதிகளை அவர்கள் அடையாளம் கண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் வந்து பலரை பொறுப்பாக நியமித்திருக்கிறார்கள். அப்படி ஒரு சில தலைவர்களுக்கு இரண்டு தொகுதிகள், ஒரு சில தலைவர்களுக்கு மூன்று தொகுதிகள் அப்படின்னு Annamalai க்கு ஆறு தொகுதிகளை அவங்க ஒதுக்கி அந்த இடத்துல அவர் பிரச்சாரத்தை ஒருங்கிணைக்க வேண்டும், அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது போல அவருக்கு கொடுத்திருந்தார்கள். இப்போ இந்த நிலையில் அவர் வந்து இல்லை, என்னால் முடியாது இப்பொழுதைக்கு, என்னுடைய தந்தையாருடைய உடல்நலம் சரியில்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ இவருக்கு என்னென்ன தொகுதிகள் கொடுத்துருக்காங்கன்னா, சென்னையில் உள்ள விருகம்பாக்கம், கோயம்புத்தூரை அடுத்துள்ள சிங்காநல்லூர், அப்புறம் மதுரை தெற்கு, காரைக்குடி, இதெல்லாமே வந்து அப்படியே தெற்கு தமிழகத்துக்கு போயிடுது. மதுரை தெற்கு, காரைக்குடி, ஸ்ரீவைகுண்டம், பத்மநாபபுரம், இந்த நாலுமே கடைசியாக நம்ம சொன்னது நாலுமே வந்து மதுரையிலிருந்து கன்னியாகுமரிக்கு இடைப்பட்ட பகுதிகள். இந்த ஆறு தொகுதிகளில் ஸோ சென்னையில் ஒன்று, கோயம்புத்தூரில் ஒன்று, அதுக்கப்புறம் மதுரைக்கு கீழே ஒரு நாலு இடங்கள். ஸோ இது என்ன பொதுவாக மக்களிடையே இருந்த செய்தினா, Annamalai க்கு வந்து பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் ஆதரவு இருக்கு. இந்த செய்தியிலேயே, தினமலர் செய்தியிலேயே சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சியை தாண்டி இந்து அமைப்புகள், இளைஞர்கள், பெண்களிடம் வரவேற்பு காணப்படுகிறது. அவருடைய பிரச்சாரம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் வகையில் இருக்கும் என்று பாரதிய ஜனதா மற்றும் கூட்டணி கட்சியின் தலைவர்கள் கருதினர். ஆனா இந்த நேரத்துல வந்து அவர் இப்படி சொல்லும் பொழுது அது பிரச்சனையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி Annamalai மட்டுமல்ல, வேறு பலரிடமிருந்துமே வந்து சில அதிருப்தி வந்திருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆறு தொகுதி, மூணு தொகுதி, நாலு தொகுதின்னு கொடுக்குறீங்க, ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல இருக்கு. சென்னையில் ஒரு தொகுதி, கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதி, அப்புறம் மதுரையிலிருந்து ஆரம்பித்து காரைக்குடி வழியாக உங்களுக்கு வந்து பத்மநாபபுரம், அதெல்லாம் வந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய தொகுதி. இப்படி வந்து எங்கெங்கேயோ இருக்கிற தொகுதினா இதை எப்படி ஒருங்கிணைக்கிறது? இவர் மாறி மாறி எல்லா இடத்துக்கும் இருக்கணும்னா, அதற்கு மாறாக ஐந்து அல்லது ஆறு தொகுதிகள் கொடுக்குறீங்கன்னா அதெல்லாம் அடுத்தடுத்தடுத்த தொகுதிகளாக இருந்தால் அங்கே பயணம் செய்வது எளிது. இதுதான் வந்து பிற ஆட்களும் சொல்றாங்க. அதை வந்து இதே செய்தியிலேயே சொல்லுது. Annamalai மட்டுமின்றி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட பலரும் அதிருப்தியில் உள்ளனர். அவர்களை நியமிப்பதற்கு முன் கட்சி தலைமை அவர்களுடன் கலந்து ஆலோசிக்கவில்லை. மேலும் தொகுதிகளின் பொறுப்பாளர்களை நியமிக்கும் போது ஒரு தொகுதிக்கு அருகில் உள்ள தொகுதிகளை சேர்த்து பொறுப்பாளரை நியமிக்க வேண்டும். ஆனால் சென்னையில் ஒரு தொகுதி, தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதி என சம்பந்தமே இல்லாமல் தொகுதிகளை ஒதுக்கியதும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. செய்தி வெளிவந்ததுமே எனக்கு இதுதான் தோணுச்சு. ஒருவர் எப்படி கன்னியாகுமரியில் உள்ள பத்மநாபபுரத்தையும் சென்னையில் உள்ள விருகம்பாக்கத்தையும் பிரச்சாரத்தை எப்படி ஒருங்கிணைப்பார் பொறுப்பாளராக இருந்தால்? என்ன டிராவல் தேவைப்படும்? இப்போ இந்த ரெண்டு இடத்துக்கு இடையில வந்து நீங்கள் உடனடியாக விமானத்துலையும் போயிட முடியாது. அப்போ சென்னையிலிருந்து நீங்கள் தூத்துக்குடி போய் தூத்துக்குடியிலேருந்து காரில் ஏறி நீங்கள் வந்து பத்மநாபபுரத்துக்கு போகணும். இதே ரிவர்ஸில் நீங்கள் வரணும். இப்போ கோயம்புத்தூர் போகணுன்னா திருப்பி அதே மாதிரி தூத்துக்குடி வந்தோ அல்லது மதுரை வந்தோ மதுரையிலிருந்து கோயம்புத்தூர் வர வேண்டும். இல்லைன்னா ரோட்லேயே ட்ராவல் அப்படின்னா அது வந்து ஒரு ஏழு எட்டு ஒம்போதுலேருந்து பத்து பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆகும். இது வந்து பெரிய சிக்கலானது. இன்னொரு பக்கம் அண்ணாமலையுடைய தீவிர ரசிகர்கள் இணையத்தில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த கூட்டணியே அவர்களுக்கு பிடிக்கல. இப்போ நாங்கள் வந்து கட்டாயமாக அதிமுக தான் பல இடங்களில் நிற்கும், நாங்கள் வாக்கு கொடுக்க மாட்டோம் அவங்களுக்கு அப்படின்னு. அப்போ அதில் ஒரு ப்ரெஷர் என்ன வருதுன்னா, நீங்கள் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள், அண்ணாமலையே பிரச்சாரம் செய்யும் பொழுது அவரே இந்த கூட்டணிக்கு வாக்களியுங்கள், அதிமுகவுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது நீங்கள் அவருடைய ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு நான் வாக்களிக்க மாட்டேன்னு எப்படி நீங்கள் சொல்வீங்கன்னா, அப்பாடி இப்போ அவர் பிரச்சாரத்தில் இல்லை, அதனால் அவர் வெளிப்படையாக என்னுடைய வாக்கை கேட்கல, என் வாக்கை கேட்கலங்கிறதுனால நான் வந்து நிச்சயமாக கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இது இந்த கூட்டணிக்கு வந்து நல்லதல்ல. ஆனால் இப்படி பேசக்கூடியவர்களெல்லாம் வந்து ஒரு சிறுபான்மையினராகத்தான் இருப்பார்கள், ஒரு பெரிய எண்ணிக்கையில் இருக்க போ போகிறதில்ல. ரொம்ப ஒரு ஸ்மால் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து இந்த ஒரு உறுத்தல் ஒன்று இந்த கூட்டணி தொடர்பாக இருக்கு. அண்ணாமலையுடைய இடம், அவர் வந்து கட்சியுடைய தலைவராக இருந்தவர், அவர்தான் கட்சி மிகப்பெரிய அளவுக்கு வளர்வதற்கு காரணமாக இருந்தவர். அதிமுகவோடு கூட்டணி வேண்டும் என்பதற்காக அவரை ஒதுக்கி தள்ளிவிட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்திருக்கிறீர்கள். இப்போ நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்ததற்கு பிறகும் அனைத்து கூட்டங்களிலும் யார் ஒருவர் Annamalai அப்படின்னு பேர் சொல்றாரோ உடனே அந்த கூட்டத்திலேயே ஒரு மிகப்பெரிய பதில் ஒலி வருது, வேற யாருக்கும் அது வரல. அப்ப தமிழகத்துல தன்னிகரற்ற தலைவராக, ஒரு அட்ராக்டிவ் பவர் சென்டராக, வாக்குகளை தன்னை நோக்கி ஈர்ப்பவராக இருக்கக்கூடிய ஒரே நபர் பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை Annamalai தான். ஆனால் அவரை முழுமையாக பயன்படுத்த போகிறீர்களா? என்ன பண்ண போறீங்க? இப்போ அவர் வந்து ஒரு பர்சனல் விஷயத்தை எடுத்து முன்வைக்கிறார். என்னுடைய தந்தையாருக்கு உடல் நலம் சரியில்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா நீங்கள் அவரை போய் ப்ரெஷர் கொடுக்க முடியாது. அதெல்லாம் பரவாயில்லப்பா, பார்த்துக்கலாம்ப்பா, ஒரு ஒரு மாதம் ஒரு மாதம் விஷயம் இல்லை இது, மூன்று மாதம் இப்போ ஆரம்பித்து இப்போவே வந்து லேட் அப்படின்னு நான் சொல்லுவேன். மார்ச்லேருந்தே சூடு பிடிக்க ஆரம்பிக்கணும். மார்ச்சில் தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த தேதி அறிவித்த உடனேயே நீங்கள் மிக கடுமையாக வேலை செய்யணும். அதுக்குள்ளே வந்து தொகுதி பங்கீடு முடிச்சிருக்கணும். எந்த இடத்துல பாரதிய ஜனதா நிற்க போறாங்க அப்படின்னு தெரியணும். அந்த இடத்துலலாம் வந்து இவர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை விரிவுபடுத்தணும், அது இன்டென்சிட்டி அதிகப்படுத்தணும். மறுபக்கம் கூட்டணியில் நிற்ப நிற்கப் போகிற சில முக்கியமான தலைவர்களுக்கும் Annamalai வந்து நம்முடைய தொகுதியில் பிரச்சாரம் பண்ணணும் என்ற ஒரு விருப்பமும் ஆர்வமும் இருக்கும். அதை ஃபுல்ஃபில் பண்ணணும். அப்போ அந்த நிலையில் இவர் வந்து முழுமையாக பின்வாங்குறார். அதுக்கப்புறம் அதே செய்தியாளர் சந்திப்பில் அவங்க கேட்குறாங்க, நீங்கள் வந்து தேர்தலில் நீங்கள் நிற்பீங்களா அப்படின்னு. அது அடுத்த கேள்வி. இப்போ பலர் பேசக்கூடியது வந்து Annamalai டி நகர் தொகுதியில் நின்னார்னா ஒரு பெரிய மொபிலைசேஷன் நடக்கும், அந்த தொகுதியில் வெல்வது எளிது. வேறு யாராவது அங்கே நிற்கிறாங்க அப்படின்னா திமுகவை தோற்கடிப்பதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் Annamalai சென்னை தி நகரில் நின்றால் ஒரு பெரிய அளவுக்கான வாக்குகள் அவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிலிருந்து அவர் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குன்ட்டு. இப்போ அவர் நிற்க போறாரா, இங்கே நிற்பாரா, இல்லை கோயம்புத்தூர்லேயே ஏதோ ஒரு தொகுதியில் நிற்பாரா அப்படிங்கிறது தெரியல. அது ஒரு கேள்வி. அப்போ இந்த கேள்விகள் எல்லாம் ஒன்றா வந்துகிட்டு இருக்கு. அப்போ அவர் என்ன பதில் சொல்றாருன்னா இந்த கேள்விக்கு, காலமும் மற்ற விஷயங்களும் கூடி வந்தால் நான் தேர்தலில் நிற்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அவர் வந்து அதை ரூல் அவுட் பண்ணல. அப்போ அவர் தேர்தலில் நிற்க போறாருன்னா அவர் கூட்டணிக்காக கடுமையாக அவர் போராட வேண்டியிருக்கும். வெறுமை என் தேர்தலுங்க, என்னுடைய தொகுதி, என் தொகுதியில் மட்டும் நான் பிரச்சாரம் பண்றேன் அப்படின்று அவரை விட்டுவிட யாரும் தயாராக இருக்க மாட்டார்கள். இந்த நிலையில் அவர் வந்து தந்தையாருடைய உடல்நிலையை முன்வைக்கும் பொழுது அது அதை எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒரு ஒரு ஹிண்ட் கிடைக்குது. அவர் அப்படி முகத்தையெல்லாம் அப்படி வைத்துக்கொண்டு சொல்லவில்லை என்றாலும் கொஞ்சம் அந்த வருத்தம் என்பது அவருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தெரியுது. இது இது இதோடைய இம்பேக்ட் என்னவா இருக்கும் அப்படின்லாம் வந்து குறிப்பிட்டு இதனால் வந்து இத்தனை ஓட்டு சதவீதம் அதிமுக கூட்டணிக்கு வராது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த தேர்தல் வந்து ஒரு தனிநபரை பின்பற்றி அவருக்காக என்றெல்லாம் இல்லை. அதனால பெரிய அளவுக்கு அதிமுக கூட்டணி இதுக்காக பயப்பட வேண்டாம். ஆனால் நிச்சயமாக இவர் தரையில் நின்று வாக்குகளை சேகரித்தால் கணிசமான அளவுக்கான வாக்குகளை அவர் அதிகமாக கொண்டு வருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ பல இடங்கள்ல வந்து ஒருவேளை வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு வித்தியாசமாக இவர் இருக்கக்கூடும். இவர் பிரச்சாரம் செய்வதும் பிரச்சாரம் செய்யாமல் இருப்பதும். பார்க்கலாம் அது எப்படி வருகிறது என்று. இது வந்து ஒரு சின்ன சல்கிங், அப்புறம் அவரை கூப்பிட்டு மேலிடத்தில் எல்லாரும் பேசி இந்த மாதிரிலாம் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது, உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பதே வேறு என்று ஒரு வேளை சொல்வார்களா? இல்லை பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை எப்பொழுதுமே தொண்டர்கள் தலைவர்கள் எல்லோருமே ஒரு டிசிப்ளின்டாக இருக்கணும், நீங்கள் வந்து இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது என்று அவரை கண்டிப்பார்களா? மூன்றாவது ஒரு விஷயம் இதே செய்தி கட்டுரையிலே வருது. நீங்கள் ஏற்கனவே தலைவர்கிட்ட கடிதம் அனுப்பிட்டீங்க, அது ஏன் வந்து பொது வெளியில் நீங்கள் எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறீங்க? பொது வெளியில் சொல்லும்பொழுது தான் எல்லாரும் பேசுவாங்க. மாறாக தலைவர் வந்து நான் அந்த அந்த லிஸ்ட்டையே நான் வந்து மாற்றி அமைக்க போகிறேன் என்று ஒரு பொறுமையாக அதை அவர் சொல்லிவிட்டால் வேறு விதமாக அது போயிருக்கும். மெசேஜிங்னு சொல்லுவோம். நடக்க போகிறது என்னவோ நடக்க போகுது, அது எப்படி மெசேஜ் பண்ணுறது, அந்த மெசேஜ் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது, அதிலே ஒருவேளை இவர் தவறிவிட்டாரோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. பட் ஆல்ரெடி தகவல் என்ன வருதுன்னா வந்து அந்த கம்ப்ளீட் லிஸ்ட், பொறுப்பாளர்கள் லிஸ்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விப்படுறேன். பார்க்கலாம் இது எப்படி போகிறது என்று. இன்னும் பல செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் Badri Seshadri, இது Kizhakku News. வணக்கம்.